Hi guys, welcome back to one more long video. Actually இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆடி மந்த்து எடுத்தது. ஆடி மாதம் வந்து யூஸ்வலாக வந்து பூஜை பண்ணுவாங்க, முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணுவாங்க. சில பேர் வந்து பொங்கல் டைமில் அந்த மாதிரி பண்ணுவாங்க. பட் நாங்கள் யூஸ்வலாக எப்போவுமே வந்து ஆடி மந்த் தான் பண்ணுவோம். நான்வெஜ் எல்லாம் போட்டு அப்படி தான் பண்ணுவோம். ஸோ நாங்கள் எப்படியெல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறோம். Let's get into the video. Actually இது வந்து என் மாமனாரோட அப்பா அண்ட் பெரியப்பா ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஃபோட்டோ வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் யூஸ்வலாக நாங்கள் எப்பவும் கும்பிடுவோம். அண்ட் ஆல்சோ வந்து எங்கள் மாமியார் சைடில் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கும். பட் அவங்க ஃபோட்டோலாம் கிடையாது. பட் அவங்க மனசில் நினச்சிப்போம். அவங்க ஃபா பேரண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, ஸோ அந்த மாதிரி எங்கள் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா எங் என்னோடய பாட்டி அண்ட் எங்கள் பெரியப்பா, ஸோ அவங்களெல்லாம் ஜஸ்ட் என்னோடய அண்ணா, அவங்களெல்லாம் ஜஸ்ட் மனசில் நினச்சிப்பேன் நான் இந்த மாதிரி கும்பிடும்போது. பட் ஃபோட்டோ வச்சுருக்கிறது மாமனாரோட பெரியப்பா அண்ட் ஆல்சோ அவங்க அப்பா. ஸோ இந்த டைம் கொஞ்சம் குயிக்காகவே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் ஏர்லி மார்னிங்கே டக்குன்னு ஆரம்பிச்சிட்டோம் வேலை பண்ணுறதுக்கு.
தான்.
பருப்பு ரசம் அப்புறம் எல்லா காயும் போட்டு பொரியல் ஒன்று பண்ணோம். நெக்ஸ்ட் வந்து பருப்பு வடை அண்ட் வந்து அதிரசம், அப்புறம் வந்து நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அதெல்லாம் கடையிலே வாங்கிட்டோம். ஏன்னா வந்து நிறைய ஸ்வீட்ஸ் வைப்பாங்க. ஸோ எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு டைம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து கடையில் வாங்கிட்டோம். அட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க, ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் ஒரு இனிப்பு பணியாரம். ஆக்சுவலி அது வந்து இனிப்பு பணியாரம் அட்டில்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து மெயினாக வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பருப்பு வடை. பட் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் வந்து அது வீட்டிலே சுடுவாங்க அந்த அட்டில் அப்படிங்கிறது இனிப்பு பணியாரத்தை. பட் வந்து அதுக்கெல்லாம் இப்போ டைம் இல்லை, யாருக்கும் சுடுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே எல்லாமே வாங்குறோம்ல, ஸ்வீட்டு வாங்குறோம்ல, அதையும் கடையிலே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அதே கடையிலே வாங்கிட்டு வந்துட்டோம். வந்து பருப்பு ரசம், அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு, சிக்கன் பெப்பர் சிக்கன், எல்லா காயும் போட்டு பொரியல், பருப்பு வடை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாயசம், பருப்பு பாயசம் ஒன்று பண்ணியிருந்தோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பருப்பு ரசம் பொரியல் அப்புறம் வந்து பெப்பர் சிக்கன் எல்லாமே தாளிச்சு விட்டுட்டேன். எங்கள் மாமியார் வந்து மட்டன் குழம்பு வச்சாங்க, ரைஸும் வச்சாங்க. மற்ற ஸ்வீட்ஸு ஃப்ரூட்ஸு அதெல்லாமே வந்து கடையில் வாங்கிட்டோம். நெக்ஸ்ட் மேலே வந்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ண வேண்டியது இருந்தது. Because அந்த ஃபோட்டோ கீழே தான் யூஸ்வலாக நாங்கள் சோஃபா போட்டிருப்போம். இயர்லி ஒன்ஸ் தானே, ஸோ அதனால் வந்துட்டு ஃபோட்டோ கீழே தான் எப்போவுமே சோஃபாலாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் மூவ் பண்ணிவிட்டு அங்கெல்லாம் கொஞ்சம் மாப் போட்டு விட்டுட்டு நெக்ஸ்ட் அந்த செவுத்துலலாம் வந்து மஞ்சள் போட்டு ஏழு பொட்டு வைப்பாங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு ஏழு பொட்டு மூணு வரிசையில் வைப்பாங்கல்ல, ஸோ அதெல்லாம் வந்து அங்கே க்ளீன் பண்ணோன்ட்டு அதெல்லாமே பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து ஆன்லைனில் போட்டு எல்லாமே ஒவ்வொன்று வச்சுடலாம். ஃபஸ்ட்டு முக்காலி வச்சு சாரி, அதுக்கப்புறம் வேஷ்டி ஷர்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க புதுசு, அதெல்லாம் வச்சுட்டு அதுக்கு மேலே வாட்ச்சு சம்திங் ஏதோ வைப்பாங்க, வாட்ச் வைப்பாங்க, மோதிரம் வைப்பாங்க, அப்புறம் பீடி அதெல்லாம் வைப்பாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஒவ்வொன்றா போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து கீழேருந்து ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு வந்தா அதுதான் பெரிய வேலையே இந்த வே இதில் பார்த்தீங்கன்னா. கீழே கிச்சன்லேருந்து ஒவ்வொன்றா மேலே எடுத்துகிட்டு வந்துட்டு மறுபடியும் கீழே போய் வைக்கணும். ஏன்னா டாக் சுற்றி இருக்கா சம்திங் ஏதாவது வாங்கி வச்சுருவாங்க டக்குன்னு வந்து அப்படிங்கிறனால எல்லா டாக்ஸையும் ஒவ்வொரு ரூமில் போட்டு அடைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கும்பிட ஆரம்பிச்சோம். ஏன்னா டக்குன்னு வந்துடுவாங்க எல்லோரும். ஹாப்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நான் ஸ்ட்ரெயிட்டாக அந்த சிக்கன் பீஸை தான் எடுப்பானே. ஸோ அதனால் அவனை வச்சுட்டு கும்பிட்டு இருக்க முடியாதுன்னு எல்லாத்தையும் ஒவ்வொரு டாக்ஸை வந்து ஒவ்வொரு ரூமில் போட்டு லாக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் எல்லாமே ஒவ்வொன்றா போட ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் ஆல்சோ எங்கள் மாமியார், சாரி மாமியார் இல்லை மாமனாரோட சிஸ்டர்ஸ், ஐ மீன் அவங்க கும்பிட்றோம்ல, ஸோ அவங்க பொண்ணு இந்த தடவை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. யூஸ்வலாக நாங்கள் மட்டும் கும்பிடுவோம், எங்கள் ஃபேமிலி மட்டும்தான். பட் இந்த தடவை வந்து அவங்க பொண்ணு அண்ட் ஆல்சோ அவங்க பையன் அவங்களும் வந்திருந்தாங்க. நான் ஒரு வீடியோவில் கூட உங்க கூட ஷேர் பண்ணியிருப்பேன்.
ஷார்ட்ஸில் சம்திங் ஏதோ ஷேர் பண்ணியிருப்பேன். அவங்களும் பார்த்தீங்கன்னா வரும்போது நிறையா அந்த ஸ்வீட் சம்திங் பால்கோவா, அப்புறம் அதிரசம் அது இதுன்னு நிறையா அவங்களும் ஏதோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க, ஃப்ரூட்ஸ் எல்லாமே. சரி எல்லாத்தையுமே இந்த தடவை வச்சிடலாம்னு சொல்லிட்டு இந்த தடவை நிறைய எல்லாம் ஃபுல்லாகி போச்சு ஸ்வீட்ஸ் எல்லாம் வச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் சாம்பிராணி எல்லாம் போட்டு எல்லோரும் தேங்காய் யூஸ்வலாக வந்து யாராவது ஒருத்தர் உடைப்பாங்க, எங்கள் மாமனார் இல்லைன்னா என் ஹஸ்பண்ட் உடைப்பார். ஸோ இந்த தடவை அவரே உடைச்சிட்டாரு. எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பட் டைமிங் கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சு. கொஞ்சம் டைம் ஆனனால யமகண்டம் வந்துருச்சு. சரி யமகண்டம் வந்தனால கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், அதுக்கப்புறம் கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யமகண்டெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அது வரைக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலை. ஏன்னா மார்னிங்லேருந்து அவசர அவசரமாக வேலை செஞ்சு எனக்கே ரொம்ப டயர்டாகி போச்சு. பட் நல்ல வேளை இந்த தடவை கல்லறைக்கு போகிற வேலை இல்லை. ஏன்னா அங்கே வந்து ரொம்ப சொத சொதன்னு இருந்தது. மணலெல்லாம் மேலே விழுந்து லாஸ்ட் டைம் போயிருந்தோம். பட் இந்த தடவை மழை பெஞ்சு ரொம்ப சொத சொதனாக இருந்தனால இல்லை அங்கே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வீட்டில் மட்டும் கும்பிட்ற வேலை தான். பட் இருந்தாலுமே மார்னிங்லேருந்து பயங்கர வேலை. பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படா சாமி கும்பிடுவாங்க, எப்படா சாப்பிட்லாங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. யூஸ்வலாக இந்த மாதிரி டைமில் மார்னிங் வந்து அதிகமாக சாப்பிட மாட்டோம், ஃபாஸ்டிங்காக இருந்தப்போ எல்லாருமே. அதுக்கப்புறம் வந்து லன்ச் டைமில் தான் வந்து ஃபுல்லாமே சாப்பிடுவோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு மேலே போகும்போது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நிறைய காக்கா இருந்தது. ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த அளவுக்கு எங்கள் வீட்டில் காக்கா வரும், யூஸ்வலாக வரும். பட் வந்து இந்த அளவுக்கு அந்த சம்டைம்ஸ் வந்து காக்கா ஒரு ஒன் ஹவர் ஆனதுக்கப்புறம் கூட வராமல் இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் அவுட்டர் தான், கொஞ்சம் வில்லேஜ் மாதிரி தான் இருக்கும் அந்த பிளேஸ் எல்லாமே. அங்கே காக்காக்கெல்லாம் பஞ்சம் கிடையாது. யூஸ்வலாகவே நிறைய காக்கா வரும். பட் நிறைய டைம் வந்து சாமி கும்பிடும்போது வராமல் இருந்திருக்கு, ஒரு ஒன் ஹவர் வராமல் இருந்திருக்கு. ஆனால் வந்துட்டு அதுக்கு போ அது படைச்சதுக்கப்புறம் அது சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஆயிருக்கு. சம்டைம்ஸ் வந்து ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணிவிட்டு நாங்கள் விட்டுருவோம். எங்கள் ஏன்னா எங்கள் மாமனாரெல்லாம் சாப்பிட போடுங்க, அதை எப்போ சாப்பிட்டுட்டு போது சாப்பாடு போடுங்கன்னு அப்படின்னு சத்தம் போட ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அதனால் அப்படியே போட்டு சாப்பிட்ருக்கோம். பட் வந்து அது சாப்பிடாம நம்ம சாப்பிட்டா ஐ மீன் அது டக்குன்னு வந்து எடுத்ததுன்னா நம்மளுக்கு அந்த இயர் ஃபுல்லாக நல்லாயிருக்கும். ஐ மீன் அவங்க அந்த படையில வந்து ஏற்றுக்கிட்டாங்க, அந்த இயர் ஃபுல்லாக நல்லாயிருக்கும், நம்மளெல்லாம் பார்த்துப்பாங்க, இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம் காமிக்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு அதில் தெரியல அது எப்படின்றது மாதிரி. பட் அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் நிறைய டைம்ஸ் அந்த மாதிரி ஆயிருக்கு. ரொம்ப அப்போ கஷ்டமாக இருக்கும். நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் வடவள்ளியில் இருக்கும்போதெல்லாம் காக்காவே ஆக்சுவலி அங்கே இருக்காது, ஒரு காக்கா கூட இருக்காது. பட் அப்போல்லாம் வேறு வழி இல்லை, ஆப்ஷன் இல்லை. நாங்கள் போய் மேலே வச்சுட்டு வருவோம். சம் குருவி ஏதாவது வந்து சாப்பிடுவோம். அதுவும் சாப்பிடுதான் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அங்கே வச்சுட்டு வந்துடுவோம். அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் சுத்தமாகவே காக்கா பார்க்க முடியாது அங்கெல்லாம். பட் இங்கே வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக வந்து இங்கே வேலை வைக்கிறோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் த்ரீ இயர்ஸெல்லாம் நான் சொன்ன மாதிரி காக்காவே வரல. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த டைம் வந்து அவங்க பொண்ணு வந்தோடனே வந்து பொண்ணு அண்ட் வந்து இன்னொரு பேரன் ஆல்சோ வந்திருந்தாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்தோடனே பார்த்தீங்கன்னா காக்கா நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நிறைய காக்கா வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது. ஆக்சுவலி பார்க்குறதுக்கு ஹாப்பியாக தான் இருந்தது பார்க்குறக்கு. என்ன இருந்தாலும் அவங்கவுங்க ரிலேஷன் அவங்கவுங்க பொண்ணு வந்து ச கொண்டாடுறாங்க, சாமி கும்பிட்றாங்க போது அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் போகலாம் அந்த மாதிரி இருந்தது. தெரியல ஆக்சுவலி இது எந்த அளவுக்கு உண்மையாங்கிறது எனக்கு தெரியல. பட் பார்க்குறக்கு சீரியஸாக சில விஷயம்லாம் நம்ம கேட்போம், நம்ம அம்மா அப்பாட்ட கேட்டிருப்போம், என்னம்மா இதெல்லாம் இப்படியா, அதெல்லாம் உண்மையா, காக்கா யூஸ்வலாக வந்து சாப்பிட்றதானமா அப்படிம்போம். பட் ஆனால் வந்து இந்த தடவை சீரியஸாக நீங்கள் நம்ப மாட்டீங்க, அவ்வளோ காக்காங்க. நாங்கள் மேலே போகிறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி வெயிட்டிங்கில் இருக்காங்க, எல்லோரும் சாப்பாடு போட சொல்லி வெயிட்டிங்கில் இருக்காங்க. வச்சோடனே அடுத்த செகண்டில் ஃபுல்லாமே எல்லோரும் காலி ஆயிடுச்சு. இல்லைன்னா நாங்கள் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவோம் தெரியுமா யூஸ்வலாக. கீழே எங்கள் மாமனார் சத்தம் போட்டே இருப்பார், என்னதான் பண்ணுறீங்க, காக்கா எடுக்காட்டி பரவாயில்ல வந்து சாப்பாடு போடுங்க பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சம்டைம்ஸ் அப்படியே விட்டுருக்கோம். பட் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண முடியும் சொல்லுங்கள், அந்த மாதிரிலாம் ஆயிருக்கு.
வந்துட்டு வந்துட்டு போகும். இதுக்கும் வந்து காக்கா இல்லாமல் கிடையாது, வந்துட்டு வந்துட்டு போகும். பட் இந்த தடவை வந்து அப்படி எடுத்தது. சரி, இனிமேல் வந்து எதுக்கு நம்ம வெயிட் பண்ணணும், அவங்களே கூப்பிட்ருவோம் எப்போவுமே அப்படின்ற மாதிரி நாங்கள் டிசைட் பண்ணி வச்சோம். அண்ட் that's it. நாங்கள் வந்து இப்படி தான் வந்து சாமி கும்பிட்டோம். ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது அந்த டேவே எங்களுக்கு. ஏன்னா எப்பவும் பார்க்காத காக்காவும் பார்த்தனால எங்களுக்கே கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. பரவாயில்ல, இனிமேல் அவங்கள கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் that's it. நாங்கள் வந்து இப்படி தான் எங்கள் aadi amavasai பூஜை இப்படி தான் நடந்தது. அண்ட் நீங்கள் என் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் please do like, share and comment and subscribe. And இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.